பழனி மலையில முருகனை வந்து ஆண்டியா பார்த்தா நீங்க ஆண்டியா தான் போகணும். அரச கோலத்துல பாத்தீங்கன்னா ரொம்ப செல்வ மிகுதியா வந்து நீங்க ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை வாழ்வீங்க அப்படின்னா வந்து நிறைய பேர் ஆண்டி கோலமும் சரி, அது அது இல்லாம ஒரு ஆறு அலங்காரங்கள்லாம் பண்ணுவாங்க. அந்த அலங்காரங்களும் சரி எல்லாமே வந்து ஆரம்பத்துல இருந்து இருந்துச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது வந்து இல்ல அப்படின்ற. உங்களுக்கு திருவிளையாடல்ல காட்டுற அந்த ஞானப்பழம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு கதை இருக்குல்ல, பழத்தை வாங்குறதுக்காக உலகத்தெல்லாம் சுத்தி வரணும்னு சொல்லிட்டு அந்த கதையே வந்து பொய். எல்லாருமே என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா பழனியில வந்து பஞ்சாமரத்தால மட்டும்தான் அபிஷேகம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்க. அதெல்லாம் கிடையாது. அது இல்லாம இன்னுமே வந்து நிறைய பொருட்கள்லாம் யூஸ் பண்ணி வந்து அபிஷேகம் நடந்துகிட்டு இருக்கு. இந்த விஷயமே வந்து இன்னும் நிறைய பேருக்கு வந்து தெரியும். உங்களுக்கு உடம்பு முடியல அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஃபர்ஸ்ட் உடனே வந்து கிளம்பி வந்து ஆண்டி கோலத்தை வந்து பாக்குறதுக்கு வந்து சீக்கிரம் போங்க. ஏன்னா அதுதான் இங்க நிறைய பேருக்கு வந்து இந்த உண்மையே வந்து தெரியும். ஒரு ஒன் இயருக்கு முன்னாடி வந்து நான் மாலை போட்டு வந்து பழனிக்கு போயிருந்தேன். ஸோ பழனிக்கு போயிருந்தப்ப வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து மலை ஏறிட்டாங்க. மலை ஏறிட்டும் போய் சாமியை வந்து பார்க்கவே இல்லை. அந்த படிக்கட்டுலேயே வந்து உட்காந்துருந்தாங்க. சில பேர் வந்து உள்ள டோக்கன் எடுத்து அந்த சேர்லயே வந்து உட்காந்துருந்தாங்க. நான் வந்து எனக்கு வந்து கேட்டேன், ஏன் அதான் எடுத்துட்டீங்கல்ல, டக்குன்னு போயிட வேண்டியதானே, போய் பார்க்க தரிசனம் முடிச்சுட்டு வந்துட வேண்டியதானே அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, இல்ல இல்ல இப்ப போனோம்னா வந்து முருகன் வந்து ஆண்டி கோலத்துல இருப்பாரு, நான் போய் ஆண்டி கோலத்துல பார்த்தேன் அப்படின்னா நானுமே வந்து ஆண்டி ஆயிருவேன், அதனால வந்து அடுத்த அலங்காரம் நடக்கிற வரைக்கும் வெயிட் பண்றேன், ஸோ நான் அடுத்த அலங்காரத்தை போய் பாத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இது உண்மையிலேயே வந்து ரொம்பவுமே வந்து ஒரு வேடிக்கையா வந்து தெரிஞ்ச ஒரு விஷயம். ஏன்னா ஆண்டி கோலத்துல பார்த்தா ஆண்டி ஆயிருவாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு தாட் வந்து இன்னுமே வந்து நிறைய பேர்கிட்ட வந்து இருக்கு. இப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா காலையில வந்து அதிகாலையில வந்து பாத்தீங்கன்னா பழனியில வந்து கூட்டமே இருக்காது. ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த ஆண்டி கோலத்துல தரிசனம் பண்ண யாருமே வந்து விரும்புறது இல்லை அப்படின்றதான் வந்து உண்மை. ஒரு சின்ன லாஜிக் வந்து இதுல நீங்க யோசிச்சு பாருங்க. டெய்லியுமே வந்து அங்க இருக்கிற அந்த பூசாரிகள்லாம் வந்து முந்நூறு வருஷத்தோட முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் அந்த ஆண்டி கோலத்தை வந்து பாத்துக்கிட்டே தான் இருக்காங்க. உடனே வந்து அவங்க ஆண்டி ஆயிட்டாங்களா அப்படின்னா கிடையவே கிடையாது. சோ இதுல பின்னால என்ன இருக்கு, இது எதனால வந்து இப்படி ஆச்சு அப்படின்றதுக்கான ஒரு வீடியோ தான் வந்து இந்த வீடியோ. அதற்கு போறதுக்கு முன்னாடி உண்மையிலேயே வந்து பழனியில வந்து முருகனுக்கு வந்து என்னென்ன அலங்காரங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அதுக்கு என்னென்ன நெய்வேத்தியங்கள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து நான் சொல்லிடுறேன். அதை நான் தெளிவா சொன்னா மட்டும்தான் நான் அடுத்த ஏன் வந்து பழனி வந்து அந்த ஆண்டி கோலத்தை வந்து பாக்குறதுக்கு வந்து மக்கள் விரும்பல அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த வீடியோ வந்து நீங்க ஃபுல்லா பாருங்க. ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா பழனியில காலையில ஒரு ஆறரை ஒரு ஆறு நாற்பது அந்த டயத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா விழா பூஜை அப்படின்ற மாதிரியான ஒரு நிகழ்ச்சி வந்து நடைபெறும். அந்த விழா பூஜையில தான் வந்து முருகன் வந்து சாது சன்னியாச விரதம் அப்படின்ற சாது சன்னியாச அலங்காரம் அப்படின்ற மாதிரி ஒரு அலங்காரத்துல இருப்பாரு. அதுல வந்து பாத்தீங்கன்னா மொத்தமாவே வந்து ஆண்டியாகி ஒரு காவி கலரான ஒரு துண்டு மட்டும் வந்து தான் இடுப்புல வந்து கட்டியிருப்பாரு. சோ இதுதான் வந்து அந்த ஆண்டி கோலம்னு சொல்றீங்களா, அந்த சாது சன்னியாச கோலம் இதுதான். சோ இந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா வந்து சக்கரை பொங்கல்லாம் வந்து நெய்வேத்தியம் வந்து படைப்பாங்க. இந்த கோலம் தான் வந்து மொத்தமே வந்து பழனியில வந்து ஒரு ஆறு அலங்காரங்கள் வந்து பண்ணப்படுது. அதுல அந்த பழனியில இருக்க அந்த ஆண்டி கோலம் இருக்குல்ல, அந்த ஆண்டி கோலம் மட்டும் தான் கம்மியான நேரத்திலேயே வந்து அலங்காரத்தை கலைச்சிட்டு அடுத்த அலங்காரத்துக்கு போயிருவாங்க. ஏன்னா அந்த ஆண்டி கோலத்தை வந்து பாக்குறதுக்கு அதிக மக்கள் வந்து விருப்பப்படலை அப்படின்றதுதான் வந்து உண்மை. சரி, ஓகே, அதுக்கான விளக்கத்தை வந்து நான் பின்னால சொல்றேன். இப்ப என்னென்ன அலங்காரங்கள் நடக்குது அப்படின்றத நான் ஒண்ணு ஒண்ணா சொல்லிட்டு வரேன். இப்ப ஃபர்ஸ்ட் வந்து சாது சன்னியாச அந்த அலங்காரம். இதுதான் காலையில வந்து ஃபர்ஸ்ட் ஆறரைக்கெல்லாம் வந்து இந்த அலங்காரம் வந்து நடைபெற்றும். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா சிறுகால சந்தி பூஜை அப்படின்ற மாதிரியான பூஜை நடைபெறும். இது ஒரு காலையில ஒரு எட்டரை மணிக்கு மேல தான் வந்து நடைபெறும். இந்த நேரத்துல வந்து முருகன் வந்து என்ன அலங்காரத்துல இருப்பாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அவர் வந்து ஒரு வேடர் அலங்காரத்துல வந்து இருப்பாரு. ஒரு புலித்தோலெல்லாம் வந்து போத்தி கையில வந்து ஒரு வில்லெல்லாம் வச்சு அந்த மாதிரியான ஒரு வேடர் அலங்காரத்துல வந்து தான் வந்து முருகன் காட்சியளிப்பாரு. இந்த நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா சம்பா சாதம்லாம் வச்சு நெய்வேத்தியம்லாம் வச்சு முருகனுக்கு வந்து படைப்பாங்க. இதுதான் வந்து முருகனுடைய ரெண்டாவதான ஒரு அலங்காரம். மூணாவது வந்து பாத்தீங்கன்னா காலசந்தி பூஜை அப்படின்ற மாதிரி ஒண்ணு நடக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒன்பது டு ஒன்பது அந்த டைம்ல வந்து நடக்கும். இந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா முருகன் வந்து பாலசுப்ரமணியர் அப்படின்ற மாதிரியான ஒரு அலங்காரத்துல வந்து இருப்பாரு. அந்த நேரத்துல வந்து வெண்பொங்கல் வந்து நெய்வேத்தியமா வந்து வழங்குவாங்க. இப்போ மொத்தம் வந்து நான் மூணு அலங்காரங்கள் சொல்லியிருக்கேன். நாலாவதா என்ன அலங்காரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா உச்சிக்கால பூஜை. அதாவது மதியம் ஒரு பன்னெண்டு மணிக்கு அந்த உச்சி வெயில் வரும்ல, ஸோ அந்த டயத்துக்கு வந்து அந்த பூஜை வந்து நடக்கும். இந்த நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா அவர் வைதிகால் அலங்காரம் அப்படின்ற மாதிரியான ஒரு அலங்காரத்துல இருப்பாரு. ஆஹ் கிட்டத்தட்ட ராஜ அலங்காரம் மாதிரி தான் இருக்கும். ஆனா தலையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு நீளமான ஒரு பைப் மாதிரியான ஒரு கிரீடம் எல்லாம் வச்சு அந்த மாதிரியான ஒரு அலங்காரத்துல இருப்பாரு. இந்த நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த தயிர் சாதம் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து நெய்வேத்தியமா வந்து வைக்கப்படும். இதுக்கப்புறம் வந்து அஞ்சாவதா வந்து பாத்தீங்கன்னா ராஜ அலங்காரம். சோ இதுதான் இந்த அலங்காரத்தை பாக்குறதுக்கு தான் வந்து மக்கள் வந்து ஆரவாரமா வந்து அதிகமா வந்து கூடிட்டு இருக்காங்க. எதுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ராஜ அலங்காரத்துல பார்த்தோம் அப்படின்னா நம்மளும் வந்து ஒரு ராஜாவா வந்து ஒரு வாழ்க்கை வாழலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணம் வந்து மக்கள் மத்தியில வந்து இருக்கு. ஸோ ஓகே, அதுக்கான டீட்டெயில் வந்து நான் அப்புறம் சொல்றேன். ஸோ அந்த டைம்ல வந்து என்ன நெய்வேத்தியம் வைப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா வெண்ண சக்கரை பொங்கல், அந்த கருப்பு சுண்டல், வெள்ளை சுண்டல் இருக்குல்ல, ஸோ அதெல்லாம் வந்து நெய்வேத்தியமா வந்து படைப்பாங்க. அடுத்து வந்து கடைசியா வந்து பாத்தீங்கன்னா ராக்கால பூஜை அப்படின்றது நடைபெறும். கிட்டத்தட்ட நைட்டு ஒரு எட்டரை மணிக்கு மேல அதான் நடைபெறும். அந்த நேரத்துல வந்து முருகன் வந்து பாத்தீங்கன்னா புஷ்ப அலங்காரத்துல வந்து இருப்பாரு. இது வந்து உண்மையிலே வந்து பாக்குறதுக்கு வந்து அவ்வளவு வந்து அழகா இருக்கும். அந்த புஷ்ப அலங்காரத்துல வந்து காட்சியளிப்பாரு. அந்த நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த அப்பளம் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வச்சு வந்து நெய்வேத்தியம் வந்து பண்ணுவாங்க. சாரி, அப்பளம் அப்பம் அப்பம்லாம் வச்சு வந்து நெய்வேத்தியம் வந்து பண்ணுவாங்க. ஸோ இப்போ டோட்டலா வந்து நான் வந்து பழனியில இருக்கக்கூடிய அந்த ஆறு அலங்காரங்கள் என்னென்ன அப்படின்ற மாதிரியான விஷயத்த வந்து நான் சொல்லிட்டேன். இப்ப மெயினா வந்து இந்த வீடியோ எதுக்காக கிரியேட் பண்ணுச்சு அப்படின்னா, ஏன் வந்து ஆண்டி கோலத்துல வந்து பாக்குற பார்க்க கூடாது, ராஜ அலங்காரத்தை வந்து பார்க்கலாம் அப்படின்ற மாதிரியான விஷயத்துக்கான பதில் தான் வந்து இப்ப நான் வந்து சொல்ல போறேன். முதல்ல வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம் வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். பழனியில வந்து அந்த சிலை, நவபாசன சிலை வந்து யார் வடிவமைச்சா அப்படின்னு பாத்தீங்கன்னா போகர் அவர்கள் தான் வந்து அந்த சிலையை வந்து செதுக்குனாரு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் வந்து எல்லாம் தெரியும். ஆனா போகர் வந்து அந்த ஆண்டி கோலத்துல முருகன் எப்படி இருக்காரோ அதைத்தான் வந்து சிலையா வடிச்சாரே ஒழிய அவர் வந்து இந்த வைதிகல் அலங்காரத்திலேயோ இல்ல ராஜ அலங்காரத்திலேயோ இல்ல வேடர் அலங்காரத்திலேயோ வந்து அந்த சிலையை வந்து வடிக்கல. சோ பழனியில இருக்கக்கூடிய அந்த முருகப்பெருமானுடைய ஒரிஜினல் உருவம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த ஆண்டி கோலம் தான். போகர் வந்து எதை வடிச்சாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த ஆண்டி கோலத்தை தான் வந்து சிலையா வந்து அங்க வடிச்சிருக்காரு ஒழிய வேற எந்த கோலமுமே வந்து வடிக்கவே இல்லை. சோ பழனியில இருக்க முருகனை வந்து நீங்க எப்படி தரிசிக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த ஆண்டி கோலத்துலதான் வந்து மெயினா வந்து தரிசிக்கணும். ஆனா இதுக்கு பின்னால வந்து இந்த திருவிளையாடல் படத்துல வந்து ஒரு கதை காமிப்பாங்க. இந்த மாதிரி வந்து நாரதர் வந்து ஒரு பழத்தை, ஞான பழத்தை கொண்டு வந்து கொடுப்பாரு. சோ சிவன் பார்வதி வந்து இந்த பழத்தை யார் கொடுக்கலாம் அப்படின்னு இது பண்ணிட்டு இருக்கும்போது வந்து விநாயகரும் கேட்பாரு, முருகனும் வந்து எனக்கு வேணும்னு கேட்பாரு. சோ ஒரு பழத்தை வந்து எப்படி ரெண்டா பிரிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, சரி நீங்க போய் வந்து உலகத்தை வந்து சுத்திட்டு வாங்க, யாரு வந்து ஃபர்ஸ்ட் சுத்திட்டு வராங்களோ அவங்க இந்த பழத்தை வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து சிவன் அவர்கள் வந்து சொல்லுவார். உடனே வந்து முருகன் என்ன பண்ணுவாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, மயில் எடுத்துட்டு நான் போய் உலகத்தை சுத்திட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மயில் மேல வந்து அவர் உலகத்தை சுத்துறதுக்காக வந்து கிளம்பிடுவாரு. ஆனா அந்த சைடு விநாயகர் பாத்தீங்கன்னா அவங்க அப்பா அம்மாவே சுத்திட்டு, அப்பா அம்மாவை சுத்தினா உலகத்தை சுத்துறதுக்கு சமம் அப்படின்னு சொல்லிட்டு சுத்திட்டு அந்த பழத்தை வந்து வாங்கிடுவாரு. சோ இதை வந்து படங்கள்ல எப்படி காமிச்சிருப்பாங்க அப்படின்னா, அந்த பழம் நம்மளுக்கு வந்து கிடைக்கல அப்படின்றக்காக கோச்சிக்கிட்டு அவர் வந்து சண்டை போட்டு வந்து ஆண்டியா வந்து பழனிக்கு வந்து நின்னுட்டாரு அப்படின்ற மாதிரியான விஷயம் தான் வந்து காட்டப்பட்டிருக்கும். ஆக்சுவலா உண்மை என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, நமக்கு வந்து அந்த மெய்ஞானம் மெய்ஞானம் வந்து அந்த இடத்துல வந்து நம்மளுக்கு கிடைக்கல அப்படின்றதான் உண்மை. அதாவது முருகன் வந்து என்ன மாதிரி சிந்திச்சிருக்காரு அப்படின்னா, அப்பா அம்மாவை சுத்தினா வந்து உலகத்தை சுத்தின மாதிரி தான் அப்படின்றதுக்கான ஒரு மெய்ஞானம் வந்து விநாயகருக்கு இருந்திருக்கு. அந்த நம்மளுக்கு அந்த மெய்ஞானம் வந்து நம்மளுக்கு இல்ல. சோ அந்த மெய்ஞானத்தை வேண்டிதான் வந்து அவர் வந்து அந்த ஆண்டியா வந்து அந்த கோலத்துல வந்து அங்க வந்து பழனி மலையில வந்து நின்றுருக்காரு. சோ இதுதான் வந்து உண்மை. நீ போய் அந்த பழனியில இருக்க அந்த பூசாரிகள் அந்த பழனி பத்தி மலையில தெரிஞ்சவங்ககிட்ட போய் கேட்டீங்கன்னா அவங்களே சொல்லுவாங்க, பழனியில வந்து முருகன் வந்து மெஞ்ஞானத்தை வேண்டிதான் வந்து இங்க வந்து நின்னாரு. அவர் வந்து பழந்தரலாம் வந்து நிக்கல. அந்த விநாயகருக்கு கிடைச்ச அந்த மெஞ்ஞானம் நம்மளுக்கும் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக தான் வந்து ஒரு துறவு கோலத்துல வந்து ஒரு ஆண்டியா வந்து அந்த இடத்துல வந்து மலையில வந்து நின்னாரு. சோ இதை வந்து தப்பா புரிஞ்சுக்கிட்டு அவர் வந்து சண்டை போட்டு ஆண்டியா வந்து நின்னாரு. சோ அதனால அவரை போய் பார்த்தோம் அப்படின்னா நம்மளுமே வந்து ஆண்டி ஆயிருவோம், ஒண்ணுமே இல்லாம ஆயிருவோம் அப்படின்ற மாதிரி அவங்க திங்கிங் வந்து மக்கள் மத்தியில வந்து இன்னும் இருந்துட்டு இருக்கு. உண்மையில வந்து பாத்தீங்கன்னா இந்த துறவிகள் இருக்காங்க, துறவிகள் அப்புறம் வந்து இந்த தவம் பண்ணக்கூடியவங்க ஞானிகள் அவங்களாம் வந்து பாத்தீங்கன்னா பழனிமலைக்கு வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து அவங்க வந்து அந்த ஆண்டி கோலத்தை தரிசிக்கிறதுக்கு தான் வந்து அவ்வளவு வந்து வெயிட் பண்ணுவாங்க. ஏன்னா ஆண்டி கோலத்துலதான் பார்த்தாதான் வந்து உங்களுக்கு வந்து ஒரு மெஞ்ஞானம் கிடைக்கும் அப்படின்ற மாதிரியான விஷயம் வந்து அவங்களுக்கு தெரியும். ஸோ அவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எப்படா வந்து அந்த ஆண்டி கோலம் ரெடி ஆகும், நம்ம வந்து அந்த கோலத்துல வந்து தரிசிக்கலாம் அப்படின்னு தான் வந்து வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அது மட்டும் கிடையாது, உங்களுக்கு வந்து ஒரு தீராத நோய் இருக்கு, ரொம்ப நாளா வந்து அந்த நோய் வந்து சரியாகல, ஒரு வந்து ஒரு மருத்துவர்னாலே வந்து முடியாதுன்னு சொல்லிட்டாங்க, அவங்களுக்கு வந்து அந்த காது கேட்கல, அந்த மாதிரி அந்த குறைபாடுகள்லாம் இருக்கலாம், அந்த மாதிரி இருக்கவங்க, தீராத வந்து கேஸ் இருக்கவங்க, வழக்கு இருக்கவங்க, அதாவது உங்க கையில இல்லாத ஒரு விஷயத்துக்கு நீங்க போய் வந்து ஆண்டி கோலத்தை பாத்தீங்க அப்படின்னா உண்மையிலே வந்து ரொம்பவுமே வந்து நல்லா இருக்கும். அதுதான் வந்து அந்த இடத்துல அந்த ஆண்டி கோலத்தினுடைய ரகசியமாகவே சொல்லப்படுது. உங்க கையில வந்து இல்லாத ஒரு விஷயம், அதாவது எல்லாருமே வந்து கைவிட்டுட்டாங்க, இந்த மனித சக்தியால வந்து அதை எதுவுமே பண்ண முடியாது அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் இருக்குல்ல, அதை போய் நீங்க போய் வேண்டுனீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து ஆண்டி கோலத்துல வேண்டும் போது கிடைக்கும் அப்படின்றதான் வந்து சொல்லப்படுது. அப்புறம் ராஜ அலங்காரம் எதுக்குப்பா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ராஜ அலங்காரம்லாம் வந்து பாத்தீங்கன்னா மேக்சிமம் வந்து இந்த புதுசா வீடு கட்டுறவங்க, வீடு கட்டி கிரகப்பிரவேசம் பண்றவங்க, அந்த பத்திரிக்கை அடிச்சவங்க, நிச்சயார்த்தம் பண்ண போறவங்க, கல்யாணம் பண்ண போறவங்க எல்லாம் ஃபர்ஸ்ட் போய் வந்து அந்த ராஜ அலங்காரத்தை தான் வந்து பார்ப்பாங்க. ஸோ அவங்க வந்து ராஜ அலங்காரத்தை பார்த்தா மிகவும் வந்து சிறப்பு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லப்படுது. அவரே வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, முருகனே வந்து காலையில வந்து ஆண்டியா இருக்கிறவரு நைட்டு வந்து அரசனா இருப்பாரு. ஸோ நான் நைட்டு அரசனா இருந்தது திரும்ப வந்து காலையில வந்து ஆண்டியா இருவாரு. ஸோ இதுதான் வந்து வாழ்க்கை, எதுவுமே வந்து நிரந்தரம் கிடையாது. ஒருத்தர் ஆண்டியா இருந்தாவே திடீர்னு அரசனும் ஆகலாம், அரசனா இருந்தாவே வந்து திடீர்னு ஆண்டி ஆகலாம். ஸோ எந்த நிலையுமே வந்து மாறவே மாறாது. ஸோ எப்பயுமே வந்து நீங்க வந்து ஒரே மாதிரி இருங்க அப்படின்றதான் வந்து முருகன் சொல்லக்கூடிய அந்த தத்துவம். அப்படிதான் நீங்க எவ்வளவு பெரிய பணக்காரா இருந்தாலும் ஏதாவது ஒரு ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல வந்து நீங்க வந்து டவுனுக்கு வந்துடலாம். ரொம்ப டவுன்ல இருக்க ஒருத்தனும் ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா அப்லையும் வந்துடலாம். ஸோ இந்த தத்துவத்தை உணர்த்துவதற்காக தான் அவர் காலையில வந்து ஆண்டியாவும் நைட் வந்து ராஜா கோலத்திலையும் இருக்காரு அப்படின்ற மாதிரி ஒரு விளக்கமும் வந்து சொல்லப்படும். இன்னொன்று வந்து பாத்தீங்கன்னா பழனியில வந்து பஞ்சாமிர்தம் மட்டும் தான் அபிஷேகம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்க. அப்படிலாம் கிடையாது. அங்க நல்லெண்ணெய் அபிஷேகம் நடக்குது, விபூதி அபிஷேகம் நடக்குது, சந்தன அபிஷேகம் நடக்குது, அது கூட பஞ்சாமிர்த அபிஷேகம் நடந்துட்டு தான் இருக்கு. மெயினா வந்து பாத்தீங்கன்னா மார்கழி மாசம் வந்து பாத்தீங்கன்னா சந்தனம் பன்னீர் இது ரெண்டுல மட்டும் தான் வந்து அபிஷேகம் வந்து நடக்கப்படுது, மார்கழி மாசம் மட்டும். சரி, ஓகே. இப்போ இந்த வீடியோல வந்து உங்களுக்கு தெளிவா தெரிஞ்சிடும். ஆக்சுவலா வந்து ஆண்டிக்கோலம் அப்படின்றது வந்து சண்டை போட்டு வந்து மலை மேல நின்னது கிடையாது. ஒரு மெஞ்ஞானத்தை நம்மளும் பெறணுன்றதுக்காக வந்து அவர் ஆண்டியா வந்து நின்னதுதான் வந்து அந்த ஆண்டிக்கோலம். ஸோ ஆண்டி கோலத்துல தரிசிச்சோம் அப்படின்னா வந்து நம்மளுக்கும் வந்து மெஞ்ஞானம் கிடைக்கும். உங்க கையில இல்லாத ஒரு விஷயத்த வந்து நீங்க போய் வேண்டுனீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து அது உங்களுக்கு நிறைவேறும் அப்படின்றதான் அந்த ஆண்டி கோலத்தினுடைய ரகசியம். ஸோ இனிமேல் நீ வந்து பழனிக்கு போனீங்கன்னா நான் வந்து இந்த தரிசனத்துல தான் பார்ப்பேன், எந்த அலங்காரத்துல தான் பார்ப்பேன் அப்படின்ற மாதிரிலாம் இல்ல. எந்த அலங்காரத்துல இருந்தாலும் முருகன் வந்து முருகன் தான். ஸோ அந்த மைண்டை மட்டும் மனசுல வச்சுக்கிட்டு போகர் வடிவமைச்ச அந்த தண்டபாணி அந்த ஆண்டி சிலையவே வந்து நீங்க வழிபட்டாலும் உங்களுக்கு நல்லா தான் நடக்கும் அப்படின்றதான் வந்து இந்த வீடியோல நான் சொல்ல வந்த கருத்து. ஸோ இதே மாதிரியான அடுத்த ஒரு வீடியோல வந்து சந்திக்கலாம். உங்களுக்கு என் கூட சேட் பண்ணணும், அட்லீஸ்ட் லைவ் சேட் பண்ணணும், இல்ல நீங்க கமெண்ட்ஸ் வந்து நீங்க ரிப்ளை பண்ண மாட்டீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா கீழே வந்து நம்ம ஜாயின் பட்டன் இருக்கு. ஸோ நீங்க ஜாயின் பட்டன்ல ஜாயின் பண்ணி நீங்க வாட்ஸ்அப் குரூப்லயும் வந்து நீங்க வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே, இதே மாதிரியான அடுத்த ஒரு வீடியோல வந்து சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையுமே வந்து ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான அடுத்த ஒரு வீடியோல வந்து பார்ப்போம். நன்றி.